ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்துடைய நுண் தேர்வுகள் அப்படிங்கிறது என்னங்கிறதை இப்ப நம்ம பார்த்துருக்கோம். நுண் தேர்வுங்கிறது வந்து நானோ எக்ஸாம். நானோ எக்ஸாம் எப்படி பண்ணணும்னா, பதினைந்து மாணவர்கள் ஒரு நேரத்தில் தேர்வை எழுத முடியும். பதினாறாவதாக ஒருத்தர் வந்தா அனுமதி கிடையாது. பதினைந்து மாணவர்கள், முதலில் வருகின்ற பதினைந்து மாணவர்கள். சோ ஒரு அறையில் அந்த தேர்வு நடக்குதுன்னா அந்த கதவுகளை தேர்வாளர் திறப்பார். முதலில் வருகின்ற பதினைந்து மாணவர்களுக்கு இடம் கொடுக்கப்படும். பிறகு கதவுகள் மூடப்படும். அவ்வளவுதான். இந்த பதினைந்து மாணவர்களுக்கும் ஒரு கேள்வித்தாள் வழங்கப்படும். அதுல பத்து கேள்விகள் இருக்கும். பத்துமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ். சில நேரத்துல ஃபில் இன் the blanks இருக்கும். ரொம்ப ரேரா வந்து மேட்ச் the following இருக்கும். யூஸ்வலா எம்சிக்யூஸா தான் இருக்கும். ஃபோர் சாய்ஸ், த்ரீ டிஸ்ட்ராக்டர்ஸ், ஒரு ஆன்சர், இப்படி தான் இருக்கும். அந்த டிஸ்ட்ராக்டர் வந்து ரொம்ப நெருக்கமாக ஆன்சர் மாதிரியே இருக்கும், பதில் மாதிரியே இருக்கும், ஆனால் அது பதில் இல்லை. அதான் டிஸ்ட்ராக்டர்னு சொல்லுவாங்க, சிந்தனையை சிதறடிக்கக்கூடியது. அப்போ அந்த மாதிரி எம்சிக்யூஸ் மாதிரி ஒரு பத்து ஐட்டம்ஸ் இருக்கும். இந்த பத்து ஐட்டம்ஸையும் பத்து நிமிடத்தில் மாணவர்கள் முழுவதுமாக முடிக்க வேண்டும். தேர்வையே பத்து நிமிஷத்துல முடிக்கணும். அப்ப ஏழு நிமிஷம் தான் எக்ஸாம் எழுதுவதற்கு நாம அனுமதிக்கிறோம். ஒரு நிமிஷம் உள்ள வர்றதுக்கு, ஏழு நிமிஷம் எக்ஸாம் எழுதுறதுக்கு, ஒரு நிமிஷம் ஆன்சர் பேப்பரை திருப்பி முடித்து பெயரெல்லாம் எழுதி திருப்பி மேஜை மீது வைப்பதற்கு. எட்டு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கூலிங் பீரியடும் நம்ம வார்ம் அப்பும் கொடுத்தோம்னா பத்து நிமிடத்துல இந்த தேர்வு முடிஞ்சிரும். பதினஞ்சு பேர் மட்டும்தான் எழுதுவாங்க. ஒரு தேர்வு தாளில் பத்து கேள்விகளும் மட்டுமே இருக்கும். சரியா? பத்து நிமிடங்களில் முழுமையான தேர்வு முடிந்துவிடும். ஒரு நேரத்தில் பதினைந்து மாணவர்கள் மட்டுமே தேர்வை எழுதுவார்கள். ஒரு தேர்வு தாளில் பத்து கேள்விகள் இருக்கும். தேர்வு எழுதி முடிச்சிடுறாங்களா? எழுதி முடிச்சுட்டு அந்த மேஜை மீது அவர்களுக்கு உள்ள வரும்போதே அந்த ஒரு காகிதமும் அந்த கேள்வித்தாளும் ஒரு பேனாவும் இருக்கும். கேள்வியை எழுதிட்டு அந்த பேனா தான் அவர்களுக்கு பரிசு. அப்படியே அந்த பரிசை அவர்கள் கைகளில் வைத்துக் கொண்டு அவர்கள் வெளியே சென்று விடுவார்கள். முடிந்தது. கேள்வித்தாள் மேஜையின் மீது இருக்கும். திருப்பி எழுதினதுக்கு பிறகும் மேஜையின் மீது இருக்கும். அவர்கள் பே அவர்கள் எழுதுகோலை கொண்டு வரமாட்டார்கள். அவர்கள் போகும்பொழுது எழுதுகோலை கொண்டு செல்வார்கள். அவர்கள் தேர்வு எழுதியதற்கு அவர்களிடம் பணம் வசூலிக்கப்படாது. தேர்வு எழுதியதற்கு அவர்களுக்கு பரிசு வழங்கப்படும். அந்த பரிசு தான் அந்த பேனா. பேனாவை எடுத்துட்டு போயிருங்க. சரிங்களா? அந்த பேனாவை எடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஒரு எக்ஸாம் எழுதுனா ஒரு பேனா கிடைக்குங்கிறது ஒரு கான்செப்ட். அந்த பேனா ஒரு பத்து ரூபாய் மதிப்புள்ள பேனாவாக இருந்தால் அந்த பதினைந்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு பேனா என்று நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த தொகையை அறிவியல் தமிழ் மன்றம் கொடுத்துவிடும். அப்போ இந்த தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்து நிமிடங்களுக்கு பிறகு அந்த பேப்பர் எல்லாத்தையும் தேர்வாணையர் எடுத்து அதெல்லாம் எவாலுவேட் பண்ணி நமக்கு வந்து எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்கன்றதை வந்து நமக்கு அனுப்பிடுவாங்க. நம்ம அதை இன்டர்நெட் மூலமாக பெற்று நம்முடைய வெப்சைட்ல நம்ம அப்லோட் பண்ணிடுவோம்.
இதான் நுண் தேர்வு. ஒரு நேரத்தில் பதினைந்து மாணவர்கள், ஒரு தேர்வில் பத்து கேள்விகள், மொத்தமாக கேள்வி பதில் எல்லாமே தேர்வே வந்து பத்து நிமிஷத்துல முடிகிறோம். சிறப்பான ஒரு அமைப்பு. இதன் மூலமாக சிறப்பான அறிவியலை நாம் கொண்டு வருவோம். சில நேரங்கள்ல மெய்நிகராக விர்ச்சுவல் பேப்பர் வரும், கூகுள் ஃபார்ம்ல வரும். அது எப்படின்னா இதே கேள்வி பதில் தான், ஆனா பேப்பர்ல இருக்காது, கூகுள் ஃபார்ம்ல இருக்கும். இந்த கொஸ்டினர் வந்து ஆசிரியர் அந்த லிங்கை வச்சிருப்பாங்க. மாணவர்கள் செல்போனை எடுத்து வருவார்கள். அவர்களுடைய செல்போன்ஸ் அவங்க எடுத்துட்டு வருவாங்க. செல்போன் தான் அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிறது. கரெக்டா அந்த டீச்சர் ஒரு சின்ன வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த பதினஞ்சு பேரையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ப்பாங்க. இதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும் அல்லது ரெண்டு நிமிஷம் கூட ஆகும். ஸோ ரெண்டாவது நிமிஷம் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, ஒரு வாட்ஸ்அப் குரூப் is formed. அடுத்து செகண்ட், அந்த குரூப்ல அந்த லிங்கை அவங்க போடுவாங்க. அந்த பதினஞ்சு பேரும் பாக்குற மாதிரி அந்த கூகுள் ஃபார்முடைய லிங்க் அதுல போடுவாங்க. போட்ட உடனே அடுத்த ஏழு நிமிஷம் வரைக்கும் தான் அந்த கூகுள் ஃபார்ம் ரெஸ்பான்ஸை அக்செப்ட் பண்ணும். அதை ஒரு லேப்டாப் மூலமா அந்த டீச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அவங்க அந்த இதை கொடுத்ததுக்கு அப்புறமா அதை ஷேர் பண்ணிட்டாங்க. அதுக்கு அதுல இருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே அமைதியா வெயிட் பண்ணுவாங்க. ஏழு நிமிஷங்கள்ல அவங்கவுங்க அவங்களுடைய போன்ல வந்து பண்ணுவாங்க. யூஸ்வலா ரெஃபர் பண்ணி ஆன்சர் எடுத்து கொண்டு வர்ற மாதிரி தான் ஒரு கட்டமைப்பு இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதனால ஏமாற்றம்னு வருவான், எக்ஸாம் எழுத மாட்டான். அதுதான் அதுல பேஸான விஷயம். ஸோ அவரவர்கள் வந்து அதுல அந்த கேள்விகளுக்கான அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவர்கள் எழுந்திரிச்சு போயிடுவாங்க. அவர்களுக்கு அங்கும் ஒரு பேனா இருக்கும். அவங்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணாலும் ஒரு பேனா இருக்கும் டேபிள்ல, அதுதான் அவங்களுக்கான பரிசு. இந்த தேர்வு நுண் தேர்வு எதுலையுமே யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எழுதுறவங்களுக்குலாம் பரிசு தான் கொடுப்போம். வந்து எக்ஸாம் எழுதிட்டு வாங்கிட்டு போ காசு. நாம என்ன நீட் எக்ஸாம் நடத்துறோம் காசு வாங்குறதுக்கு? இது தமிழ் எக்ஸாம், கொடுப்பதற்காக நடத்தப்படும் தேர்வு. சரியா? கொடுப்பதுதான் தமிழ், எடுப்பதல்ல. இப்போ இந்த தேர்வுகள் மெய்நிகராக வரும்போது கூகுள் ஃபார்ம்ல இருக்கும். அதுல வந்து சாய்ஸ் அவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்க. கரெக்டா ஏழாவது நிமிஷம் அந்த ரெஸ்பான்ஸ் ரிசீவிங்கை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க டீச்சர். அதுக்கப்புறமா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாலும் வராது, மாற்றவும் முடியாது. அந்த கூகுள் ஃபார்மே வந்து அவங்க க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க ரெஸ்பான்ஸ் அக்செப்டன்ஸை. முடிஞ்சு போச்சு தேர்வு. இப்படி மெய்நிகராகவும் தேர்வுகள் நடத்தப்படலாம். இப்ப இந்த தேர்வாளர் அங்கதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் உலகத்தில் எங்கிருந்து வேணாலுமானாலும் இந்த தேர்வினை நடத்தலாம். ஏழு நிமிடங்களில் தேர்வுகளை எழுதும் ஒரு முறைமை, பத்து நிமிடங்களில் முழுவதுமாக தேர்வும் துவங்கி முடியும் ஒரு கட்டமைப்பு, பதினைந்து மாணவர்கள், பத்து கேள்விகள், பத்து நிமிடத்தில் தேர்வு. இதுதான் நுண் தேர்வு, தமிழ் நானோ எக்ஸாம்ஸ். எழுதுங்கள், அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள். சினிமா பாட்டு பாடுறதும் டான்ஸ் ஆடுறதும் தமிழ் அல்ல, அது தமிழின் ஒரு சின்ன பகுதி. இயல், இசை, நாடகம் அப்படிங்கிறது மூணு தமிழ்.
அதுல வந்து இந்த நாடக தமிழ், இந்த இசை தமிழ் அதெல்லாம் இருக்கிற போது அதுல இந்த நாடக தன்மையா ஆடுவது பாடுவது என்பது அதுல ஒரு சின்ன பகுதி தான், அதுவே தமிழ் அல்ல. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் இவை மூன்றையும் விட மிக முக்கியமானதாகவும் இவற்றை மூவியற்று எல்லாம் வருவதற்கு முன்பாக வந்த தமிழின் மூத்த தமிழ் அறிவியல் தமிழ் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று மூன்று தமிழ் உள்ளது என்று நாம் அறிவோம். இந்த மூன்று தமிழையும் விட மிக முக்கியமானது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு தமிழர்களுக்கு மிக மிக முக்கியமானது தமிழின் மிகவும் மூத்த தமிழ் எது தெரியுமா? இயல் அல்ல, இசை அல்ல, நாடகம் அல்ல, அது அறிவியல் தமிழ். அந்த அறிவியல் தமிழே முதல் தமிழ். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் பெருமையோடு உலகில் தமிழர்கள் உலா வருவதற்கான தமிழ் அறிவியல் தமிழ். அறிவியல் தமிழ் வளர்ப்போம். நான் டாக்டர் semmal, முதன்மை அறிவியல் ஆலோசகர், ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம். தமிழ் வாழ்க, அறிவியல் தமிழ் வாழ்க.